ஆயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி இடம் வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள், எனக்கு பின்னாடி ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னாக்க, இதில் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்துக்கும் அதிகமான சதுரடி அளவு வந்து நமக்கு அனுபவ பத்தியமாக கிடைக்கும். இது வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. நம்ம ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துலாம் வாங்க. இப்போ நம்ம ஸ்பாட்டுடைய ஃப்ரண்ட்டுடைய ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்க்குறோம். இப்போ
அது ஐம்பத்தி ஏழு, இது ஐம்பத்தாறு.
இது பிளாட் நம்பர் ஐம்பத்தி ஏழு. இதுதான் அத்து. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். இது ஆயிரத்தி நூற்றி நாற்பது சதுரடி வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இதுதான் அத்து. இந்த அத்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் விலைக்கு வருது. இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, ஆயிரம் ஆயிரம் அடிக்கு மேலே நமக்கு இடம் வந்து தோட்டம் போடுறதுக்கு நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. இது அனுபவ பாத்தியமாக இருக்குது. இங்கேருந்து இது வரையும் இருக்கும். இதுவே ஒரு ஆயிரம் சதுர அடி கிட்ட வரும் நமக்கு. இதுக்கு பின்னாடி கொஞ்சம் அனுபவ பத்தியமாக இருக்குது. ஸோ அதையும் கூட நம்ம தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றியும் வீடுகள் இருக்குது. இன்றைக்கி வீடு கட்டிட்டு குடி வர்றதுக்கு ஏற்ற இடம் பிரியா நகரில் இருக்குது. இது ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி நூறுரூவா தான் சொல்கிறாங்க. இப்படி சின்ன பிட்டு கிடைக்காது. ஆயிரத்தி நூ ஆயிரத்தி நூற்றி நாற்பது சதுரடி இந்த மாதிரி இடம் கிடைக்காது. இந்த ஏரியாவில் இருந்தாக்க பெரிய இடங்கள் தான் கிடைக்கும். தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். இது பக்கத்துலேயே வீடுகள், பின்ன கோவில், மஸ்ஜிது, சர்ச்சு, மருத்துவம் ஏ டு Z பக்கத்துலேயே இருக்கும். ஸ்கூல்ஸு எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். கம்மியான விலையில் வருது. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.